கல்கியின் பார்த்திபன் கனவு அத்தியாயம் பத்து துறைமுகத்தில் அன்றிரவு குந்தவி சரியாக தூங்கவில்லை சோழ ராஜகுமாரனுடைய சோகமும் கம்பீரமும் பொருந்திய முகம் அவள் மனக்கண்ணின் முன்னால் இடைவிடாமல் தோன்றி அவளுக்கு தூக்கம் வராமல் செய்தது நள்ளிரவுக்கு பிறகு சற்று போது என்னவெல்லாமோ பயங்கரமான கனவுகள் தோன்றியதால் அவள் திடுக்கிட்டு கண் விழிக்க வேண்டியதாயிற்று சோழ ராஜகுமாரனை கழுத்து வரையில் பூமியில் புதைந்திருக்கிறது அவனை நோக்கி ஒரு மத யானை அதிவேகமாக ஓடி வருகிறது அடுத்த நிமிஷம் ஐயோ யானையின் கால்கள் தூணையோத்த கால்கள் அந்த சுகுமாரனுடைய தலையை இடறிவிடப் போகின்றன குந்தவி பதைபதைப்புடன் ஓடி வந்து யானை வரும் வழியில் நிற்கிறாள் யானை தன் துதிக்கையினால் அவளை லாவகமாக தூக்கி தன் முதுகின் மேல் வைத்து கொண்டு மேலும் ஓடுகிறது குந்தவி பயங்கரத்துடன் எதிரே பூமியில் புதைந்து நிற்கும் ராஜகுமாரனுடைய முகத்தை பார்க்கிறாள் அந்த சமயத்திலும் அந்த முகத்தில் அலட்சியமும் அவமதிப்பும் கலந்து புன்னகை குடிகொண்டிருப்பதைக் காண்கிறாள் கண்டதெல்லாம் கனவென்று தெரிகிறது ஆனாலும் அவள் உடம்பு வெகுநேரம் நடுங்கிக் கொண்டிருக்கிறது சற்று நேரத்துக்கெல்லாம் மறுபடியும் கண்ணயர்ந்து வருகிறது அரை தூக்கத்தில் மீண்டும் பயங்கரமான கனவு கழு மரங்கள் வரிசையாக நட்டிருக்கின்றன சோழ ராஜகுமாரனை கழுவேற்றுவதற்காக கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார்கள் குந்தவி அவ்விடத்துக்கு ஓடோடியும் வருகிறாள் துர்க்கை அம்மனை மனத்தில் தியானித்து கொண்டு அந்த மரங்கள் பற்றி எரிய வேண்டுமென்று பிரார்த்திக்கிறாள் அவையெல்லாம் தீப்பற்றி எரிகின்றன குந்தவி அளவில்லாத மகிழ்ச்சியுடன் ராஜகுமாரன் நின்ற இடத்தை நோக்குகிறாள் அந்தோ அவனைச் சுற்றிலும் பன்னிரண்டு பல்லவ வீரர்கள் நின்று பன்னிரண்டு ஈட்டிகளை அவன் மீது செலுத்த சித்தமாயிருக்கிறார்கள் அடுத்த கணத்தில் ஈட்டிகள் அந்த குமாரனுடைய மிருதுவான தேகத்தில் பாய போகின்றன குந்தவி என்று கதறிக்கொண்டு கீழே விழுகிறாள் கண் விழித்து பார்த்தாள் மஞ்சத்திலிருந்து கீழே விழுந்திருப்பதாகத் தெரிகிறது இதன் பிறகு குந்தவி தூங்கு வதற்கு பிரயத்தனம் செய்யவில்லை யானையின் காலில் வைத்து இடறுதல் கழுவேற்றுதல் முதலிய கொடூரமான தண்டனைகளெல்லாம் தன் தகப்பனாரின் தர்ம ராஜ்யத்தில் என்பதை ஞாபகப்படுத்தி கொண்டு தைரியமடைந்தாள் ஒருவாறு இரவு கழிந்து பொழுது விடிந்தது சக்கரவர்த்தி சபைக்கு புறப்படும் நேரமும் வந்தது அவரிடம் மறுபடியும் சோழ ராஜகுமாரனை பற்றி பேச வேண்டும் என்று குந்தவி துடித்தாள் ஆனால் சக்கரவர்த்தியை பரிவாரங்கள் சூழ்ந்திருந்தபடியால் அது சாத்தியமில்லை அவர் விடை பெற்று கொண்டு கொஞ்ச தூரம் சென்று விட்டார் ஏதாவது சொல்லாவிட்டால் குந்தவிக்கு நெஞ்சு வெடித்து விடும் போலிருந்தது அப்பா நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும் என்றாள் நரசிம்மவர்மர் அவளை திரும்பி பார்த்து எதைச் சொல்லுகிறாய் குந்தவி ஓகோ சோழ ராஜகுமாரனை கடுமையாய் தண்டிக்க வேண்டும் என்று சொன்னாயே அதுதானே ஞாபகம் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு பின்னர் திரும்பி பார்க்காமலேயே சென்று விட்டார் குந்தவிக்கு சொல்ல முடியாத ஆத்திரமும் துக்கமும் பொங்கிக் கொண்டு வந்தன விரைந்து பள்ளியறைக்குச் சென்று மஞ்சத்தில் குப்புறப்படுத்து கொண்டு கொஞ்ச நேரம் விம்மி விம்மி அழுது கொண்டிருந்தாள் தன்னாலே தான் ராஜகுமாரன் கடுந்தண்டனை அடையப் போகிறான் என்ற எண்ணம் அவள் மனத்தில் வேரூன்றி விட்டது இது அவனுக்கு தெரியும் போது எவ்வளவு தூரம் தன்னை வெறுப்பான் என்ற எண்ணம் அவளை பெருவேதனைக்கு உள்ளாக்கியது தான் ஏதாவது செய்துதான் ஆக வேண்டும் என்று அவள் பதை பதைத்தாள் சற்று நேரத்துக்கெல்லாம் அரண்மனை அதிகாரியை அழைத்து வரச் செய்து உதயவர்மரே இன்று சக்கரவர்த்தியின் சபையில் சோழ ராஜகுமாரனுடைய விசாரணை முடிந்ததும் அதன் விவரத்தை உடனே எனக்கு வந்து தெரியப்படுத்த ஏற்பாடு செய்ய வேண்டும் ஒரு கண நேரங்கூட இதில் தாமதம் கூடாது என்றால் அரண்மனை அதிகாரி அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி சபைக்கு ஆளையும் அனுப்பி வைத்தார் குந்தவி அன்று வழக்கமான காரியங்கள் ஒன்றும் செய்யவில்லை நந்தவனம் சென்று மலர் எடுக்கவில்லை ஆலயங்களுக்கும் போகவில்லை பல்லை கடித்து கொண்டு இராஜசபையிலிருந்து எப்போது ஆள்வரும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருந்தாள் கடைசியாக அந்த ஆளும் வந்து சேர்ந்தான் விசாரணையையும் முடிவையும் பற்றி விவரமாக கூறினான் சக்கரவர்த்தி ரொம்பவும் கருணை காட்டினாராம் இப்போதாவது பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு பணிந்து கப்பம் செலுத்துவதாக ஒப்பு கொண்டாயானால் உன்னுடைய குற்றத்தை மன்னித்து சோழ ராஜ்யத்துக்கும் முடிசூட்டி வைக்கிறேன் என்றாராம் அதை சோழ ராஜகுமாரன் ஒரே பிடிவாதமாக மறுத்துவிட்டானாம் அதோடு நில்லாமல் சக்கரவர்த்தியை தன்னுடன் வாட்போர் செய்யும்படி அழைத்தானாம் அதன்மேல் மேல் சக்கரவர்த்தி தீர்ப்பு கூறினாராம் அவனுடைய இளம்பிராயத்தை முன்னிட்டு அவனுக்கு மரண தண்டனை விதிக்காமல் தேச பிரஷ்ட தண்டனை விதிப்பதாகவும் மறுபடியும் சோழ நாட்டிற்குள் அவன் பிரவேசித்தால் சிரசாக்கினைக்குள்ளாக வேண்டுமென்றும் சொல்லி உடனே அவனை கப்பலேற்றி தீவாந்திரத்துக்கு அனுப்பிவிடும்படி கட்டளையிட்டாராம் அதன்படி அவனை உடனே மாமல்லபுரம் துறைமுகத்துக்கு கொண்டு போய்விட்டார்கள் என்பதையும் ராஜசபையிலிருந்து வந்த ஆள் தெரிவித்தான் விக்கிரமனுக்கு மரண தண்டனை விதிக்கப்படவில்லை என்ற செய்தி குந்தவிக்குச் சிறிது ஆறுதல் அளித்தது ஆனால் அவனை கப்பல் ஏற்றி அனுப்ப போகிறார்கள் இனிமேல் என்றென்றைக்கும் அவனை தான் பார்க்க முடியாமல் போகலாம் என்ற எண்ணம் மிகுந்த துன்பத்தை உண்டாக்கியது அந்த அரசியலங்குமரன் கப்பலேறி போவதற்கு முன் ஒரு தடவை அவனை பார்த்துவிட வேண்டும் வேண்டுமென்ற அவள் பொங்கி எழுந்தது அவளுடைய உடம்பையும் மனத்தையும் ஆத்மாவையுமே இந்த அவள் கவர்ந்து கொண்டது அந்த இராஜகுமாரனை உடனே பார்க்க வேண்டுமென்று அவளுடைய தேகத்தின் ஒவ்வொரு அணுவும் துடித்தது அவனைத்தான் நேரில் பார்த்து பேசினால் அவனுடைய மனத்தை ஒருவேளை மாற்றி தன் தந்தையின் கீழ் சிற்றரசனாயிருக்க சம்மதிக்கும்படி செய்யலாம் என்ற ஆசை உள்ளத்தின் ஒரு மூலையில் கிடந்தது குந்தவி அக்கணமே தன் தந்தையை பார்க்க விரும்பினாள் விக்கிரமனுடைய விசாரணை முடிந்ததும் சக்கரவர்த்தி குதிரை மீதேறி எங்கேயோ போய்விட்டார் என்றும் போன இடம் தெரியாது என்றும் தெரிய வந்தபோது அவளுக்கு பெரிதும் ஏமாற்றம் உண்டாயிற்று சிறிது நேரம் சிந்தனையில் ஆழ்ந்திருந்தாள் பிறகு அரண்மனை அதிகாரியை அழைத்து உதயவர்மரே மல்லை துறைமுகத்துக்கு நான் உடனே போக வேண்டும் என் தாயாரின் நவரத்தின மாலையை காணவில்லை மாமல்லபுரத்து அரண்மனையில் போட்டுவிட்டு வந்துவிட்டேன் போலிருக்கிறது நானே போய்தான் தேடி எடுக்க வேண்டும் என்றாள் உதயவர்மர் சற்று தயங்கி சக்கரவர்த்தி வந்தவுடன் போகலாமே என்றதும் குந்தவிக்கு வந்த கடும் கோபத்தை கண்டு அவர் மிரண்டு விட்டார் குந்தவி தேவியின் கட்டளைக்கு மறுமொழி சொல்லும் வழக்கம் இதுவரை இல்லையாதலால் மாமல்லபுரத்துக்கு அவ்வளவு அவசரமாகவும் தனியாகவும் அவள் போகும் யோசனை ஆச்சரியம் அளித்தாலும் அரண்மனை அதிகாரி உடனே அதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்தார் சற்று நேரத்துக்கெல்லாம் குந்தவி பரிவாரங்களுடன் பல்லக்கில் மாமல்லபுரத்துக்கு பிரயாணமானாள் இதுவரையும் இல்லாத வழக்கமாக விரைந்து செல்லுமாறு ஆஜாபித்தாள் கடைசியாக மாமல்லபுரத்தை அடைந்ததும் விக்கிரமனை ஏற்றி கொண்ட கப்பலானது துறைமுகத்திலிருந்து அப்போதுதான் பாய் விரித்து கிளம்பிக் கொண்டிருந்தது என்று தெரிய வந்தது குந்தவியின் பல்லக்கு கடற்கரையை அடைந்த போது அவளுடைய கண் முன்னால் தோன்றிய காட்சி இருதயத்தை பிளப்பதாயிருந்தது சிங்க கொடி பறந்த பாய் விரித்த கப்பல் கிளம்பி கடலோரமாக போய்க் கொண்டிருந்தது அதில் நேற்று அவள் வீதியில் பார்த்த இராஜகுமாரன் கயிற்றினால் பிணிப்புண்ட கைகளை கூப்பிய வண்ணம் நின்று கொண்டிருந்தான் அச்சமயம் அவனுடைய பார்வை கரை மீதுதான் இருந்தது அவ்வளவு பக்தி விசுவாசத்து தன் யாரை பார்க்கிறான் என்று குந்தவி தெரிந்து கொள்ள விரும்பி கரையில் அவனுடைய பார்வை சென்ற திசையை நோக்கினாள் ஜடாமுடி தரித்த கம்பீர தோற்றமுடைய சிவனடியார் ஒருவர் அங்கே நின்று கொண்டிருந்தார் அவர் தமது வலது கரத்தை தூக்கி விக்கிரமனை ஆசீர்வதிக்கும் நிலையில் காணப்பட்டார் மறுபடியும் குந்தவி விக்கிரமனை நோக்கினாள் ஒரு கணநேரம் அவனுடைய பார்வை இவள் பக்கம் திரும்புவது போலிருந்தது இது நிஜந்தானா அல்லது பிரமையா என்று நிச்சயமாய் தெரிவதற்குள்ளே விக்கிரமன் முகத்தை திருப்பிக் கொண்டு மீண்டும் சிவனடியார் இருந்த திசையை நோக்கினான் குந்தவிக்கு அப்போது சட்டென்று ஒரு ஞாபகம் வந்தது சோழ ராஜகுமாரனுக்கு துர்போதனை செய்து அவன் புத்தியை கெடுப்பது ஒரு சிவனடியார் என்பதாக நேற்று அப்பா சொல்லவில்லையா அந்த பொல்லாத சாமியார் இவராகத்தான் இருக்க வேண்டும் சந்தேகமே இல்லை அந்த சாமியை கையும் மெய்யுமாய் பிடித்து விட வேண்டுமென்னும் எண்ணத்துடன் குந்தவி பல்லக்கை அவர் இருந்த திசையை நோக்கி விரைந்து போகும்படி கட்டளையிட்டாள் ஆனால் அடுத்த கணத்திலேயே சிவனடியார் துறைமுகத்தில் வேலை செய்து கொண்டிருந்த ஆட்களுக்கு பின்னால் மறைந்து மாயமாய் போய்விட்டார் குந்தவி எவ்வளவோ தேடியும் கண்டுபிடிக்க முடியவில்லை இதற்குள்ளாக விக்கிரமன் இருந்த கப்பலும் கடலில் வெகு தூரம் போய்விட்டது இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம்